வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டங்கள், அதாவது joint sittings of parliament அப்படிங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டங்களை சொல்லக்கூடிய சரத்து எதுன்னு கேட்பாங்க. 108. 108 தான் இந்த ஜாயிண்ட் சிட்டிங்ஸை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல். ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சுக்கிங்க. நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டங்களை கூட்டுபவர் யார்? ஓகேங்களா? இந்த கூட்டத்தை கூட்டக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் தான் இந்த ஜாயிண்ட் சிட்டிங்ஸை கூட்டுவார். ஓகேங்களா? அதாவது எந்த சட்டமும் பாஸ் பண்ண முடியல, அதனால் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு அவையும் அவர் கூட்டுவார். கூட்டின உடனே இது தலைமை வகிப்பவர் யாருன்னு கேள்வி கேட்பாங்க. தலைமை வகிப்பவர் மக்களவை சபாநாயகர், ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா தான். ஓகேங்களா? அவர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவதாக யாரை தேர்ந்தெடுப்பாங்கன்னா மக்களவை துணை சபாநாயகர். ஓகேங்களா? மக்களவை துணை சபாநாயகர், டெபுட்டி ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா. அவரும் இல்லாத பட்சத்தில் மாநிலங்களவை துணை சபாநாயகர், அதாவது மாநிலங்களவை துணைத் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஓகேங்களா? சபாநாயகர் வராது, துணைத் தலைவர். மாநிலங்களவை தலைவர் வந்து கிடையாது. ஓகேங்களா? அதாவது வைஸ் பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியா இருக்கார்ல, அதாவது மாநிலங்களவை தலைவர், அவர் வந்து பங்கேற்க முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. மாநிலங்களவை துணைத் தலைவர் தான் இதுக்கு பொறுப்பானவராக இருக்க முடியும். அதுவும் இல்லைன்னா சீனியராக இருக்கக்கூடியவங்க, அந்த அவையிலே சீனியராக இருக்கக்கூடியவங்க அதுக்கான இதை எடுத்துப்பாங்க. இதான் சினாரியோ. படிப்படியாக யார் யார், ஒருத்தவங்க இல்லைன்னா இன்னொருத்தவங்க யார், இன்னொருத்தவங்க யார் அப்படிங்கிறது. முதல்ல வந்து சபாநாயகர், சபாநாயகர் இல்லைன்னா துணை சபாநாயகர், துணை சபாநாயகர்னா ராஜ்யசபாவுடைய துணை தலைவர். ஓகேங்களா? துணைத் தலைவர். ஓகேங்களா? கூட்டு கூட்டங்கள் எப்படி கூட்டுறாங்கன்னா 3 சந்தர்ப்பத்தில் தான் கூட்ட முடியும். அதாவது ஏதாவது ஒரு அவை மசோதாவை நிராகரிக்கும் போது, அதாவது ஒரு அவை பாஸ் பண்ணிட்டாங்க, இன்னொரு அவை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, ஆனால் முக்கியமான மசோதா அது அப்படிங்கக்குள்ள அதை மாதிரி கூட்டு கூட்டத்துக்கு எலிஜிபிள். அடுத்து ஏதாவது ஒரு அவை அந்த திருத்தங்களை மேற்கொள்ள சொல்லி, அதாவது அவங்க பரிந்துரை கொடுப்பாங்க, இது போல் திருத்தங்கள்லாம் பண்ணுங்க அப்படிங்குள்ள இன்னொரு அவை ஏற்றுக்காதக்குள்ள, அந்த திருத்தங்கள்லாம் ஏற்றுக்காதக்குள்ள ஜாயின்ட் சிட்டிங்ஸு கொண்டு வருவாங்க. அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு மேலாக ஏதாவது ஒரு அவையில் மசோதா நிலுவையில் உள்ள போது, அதாவது ஒரு அவையை பாஸ் பண்ணிட்டாங்க, இப்போ லோக்சபாவில் பாஸ் பண்ணிட்டாங்க, ராஜ்யசபாவில் 6 மாதமாக அது கிடப்பில் கிடக்குது அப்படிங்கக்குள்ள கூட்டு கூட்டங்களை கூட்டுறதுக்கு உரிமை உண்டு. அதாவது குடியரசுத் தலைவர் கூட்டுவார். யாரோட பரிந்துரைனா அதாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர். ஓகேங்களா? அவங்க தான் பரிந்துரை பண்ணுவாங்க. சாதாரண பெரும்பான்மை இருந்தாலே போதுமானது. அதாவது ஒரு ஜாயின்ட் சிட்டிங்கில் ஒரு பில்லை பாஸ் பண்ணணும் அப்படின்னா சாதாரண பெரும்பான்மை, ஓகேங்களா, சிம்பிள் மெஜாரிட்டி. ஓகேங்களா? சிம்பிள் மெஜாரிட்டி இருந்தாலே போதுமானது. Simple majority. அடுத்தது பார்த்திங்கன்னா கூட்டு கூட்டங்கள் இதுக்கெல்லாம் கூட்ட முடியும், இதுக்கெல்லாம் கூட்ட முடியாதுன்னு ஒரு சினாரியோ இருக்குது. ஓகேங்களா? அதை பார்த்துடலாம். கூட்டு கூட்டங்கள் வந்து பண மசோதா மற்றும் அரசியல் சட்ட திருத்த மசோதாக்களுக்கு கூட்ட முடியாது. ஓகேங்களா? அரசியல் சட்ட திருத்தம், அதாவது 2 ஆர்டிக்கல். ஓகேங்களா? முக்கியமானது பண மசோதான்னு சொல்லக்கூடியது 110, ஆர்டிக்கல் 110 வந்து மணி பில். மணி பில்லுக்கும் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் இருக்குல்ல, அரசியல் சட்ட திருத்தம் 368, இந்த 2 ஆர்டிக்கலும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த 2 ஆர்டிக்கல்லையும் கூட்டு கூட்டங்கள் கூட்ட முடியாது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே போல் சாதாரண மசோதா, ஓகேங்களா? சாதாரண மசோதாவுக்கு கூட்டங்கள் கூட்ட முடியும். நிதி மசோதாக்கள், அதாவது ஃபைனான்ஸ் பில், ஃபைனான்ஸ் பில்லே 2 இருக்குது, finance bill 1, finance bill 2 அப்படின்னு. அதாவது அது ஆர்டிக்கல் எதுன்னா பார்த்தீங்கன்னா 117, 117 தான் ஃபைனான்ஸ் பில். அதாவது மணி பில்லுக்கு கூட்ட முடியாது, ஆனால் ஃபைனான்ஸ் பில்லுக்கு கூட்ட முடியும். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு வரலாற்றே 3 தடவை தான் இது போல் கூட்டங்கள் கூட்டிருக்காங்க. ஒன்று வந்து வரதட்சணை தடுப்புச் சட்டம். ஓகேங்களா? வரதட்சணை தடுப்புச் சட்டம் 1960, 61, 2 இயர் வந்தாலும் எது வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். 1960னாலும் ஓகே, 61னாலும் ஓகே. வங்கி சேவைகள் கமிஷன், ஓகேங்களா? பேங்க் சர்வீசஸ் கமிஷன், அந்த பில் வந்து 1977, 1977. தீவிரவாத தடுப்பு மசோதா, ஓகேங்களா? டெரரிசம் ப்ரிவென்ஷன் பில், ஓகேங்களா? 2002. இந்த 3 தான் இது வரைக்கும் ஜாயின்ட் சிட்டிங்கை நடத்தியிருக்காங்க. வரலாற்றுலேயே இந்த 3 இதுக்கு மட்டும்தான் இது வரைக்கும் நடத்திருக்காங்க ஜாயின்ட் சிட்டிங்ஸ். ஓகேங்களா? அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்டானது நோட் பண்ணி வச்சிங்க. இப்போ ஜாயின்ட் சிட்டிங்ஸ்னால் என்னங்கிறத நம்ம மேக்ஸிமம் பார்த்துட்டோம். ஓகேங்களா? அந்த கூட்டு கூட்டங்கள் யார் கூட்டுவார், குடியரசுத் தலைவர், தலைமை வகிப்பவர் யார், அதாவது கூட்டு கூட்டங்களுக்கு தலைமை வகிப்பவர் யாருன்னு பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த 3 சந்தர்ப்பங்களில் இந்த கூட்டு கூட்டங்களை கூட்டுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். சாதாரண பெரும்பான்மை, அதாவது சிம்பிள் மெஜாரிட்டி இருந்தாலே போதும் ஒரு மசோதாவை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு பார்த்துட்டோம். எதுக்கு கூட்ட முடியும், எதுக்கு கூட்ட முடியாது. எது கூட்டங்கள் கூட்ட முடியாதுன்னா பண மசோதா மற்றும் அரசியல் சட்ட திருத்தங்களை கூட்ட முடியாது. சாதாரண மசோதா, நிதி மசோதாக்களுக்கு கூட்ட முடியும். ஓகேங்களா? அதாவது வரதட்சணை தடுப்புச் சட்டம், வங்கி சேவைகள் கமிஷன், தீவிரவாத தடுப்பு மசோதா, இது 3க்கு மட்டும் தான் இது வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். ரொம்ப இம்பார்ட்டன்டானது. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.